அடுத்ததாக we round up.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிக்கா பண்டாரநாயக்க குமாரதுங்க 5 வருடங்களின் பின்னர் நேற்று மாலை கொழும்பு டிபி ஜயா மாவத்தையில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்கு விஜயம் செய்துள்ளார். சந்திரிகாவுடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைச்சர் நிமால் சிறிபாலடி சில்வா, அமைச்சர் மஹிந்த அமரவீர, ராஜாங்க அமைச்சர் லசந்த அழகியவண்ண மற்றும் கட்சியின் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க ஆகியோரும் வருகை தந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சுதந்திர கட்சியின் தலைமையகத்திலிருந்து வெளியேறும் போது ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவித்த சந்திரிகா, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முக்கியஸ்தர்களுடன் விசேட கலந்துரையாடலை மேற்கொண்டதாகவும் தான் எப்போதும் கட்சியில் இருந்ததாகவும், ஆனால் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தன்னை விட்டு பிரிந்து சென்றதாகவும் அதன் பின்னர் தான் தலைமையகத்திற்கு வரவில்லை எனவும் தெரிவித்தார். இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் ஏப்ரல் 2024 9.6 வீதத்தால் உயர்வடைந்துள்ளது என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அதன்படி மார்ச் 2024 4.96 பில்லியன் டாலராக இருந்த அதிகாரப்பூர்வ கையிருப்பு சொத்து மதிப்பு 2024 ஏப்ரலில் 5.43 பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மாணவி வித்யா கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள சுவிஸ் குமார் உள்ளிட்ட 5 பேர் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்ட 5 பேர் அடங்கிய நீதியரசர்கள் குழுவிலிருந்து ஒருவர் விலகியுள்ளார். அதன்படி குறித்த 5 அடங்கிய நீதியரசர் குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்ட நீதிபதி எஸ். துரைராஜா நேற்று அந்த குழுவிலிருந்து விலகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மற்றும் பூநகரி பிரதேசத்தில் 484 மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தை அபிவிருத்தி செய்வதற்காக குறித்த நிலையத்தை இந்தியாவின் அதானி நிறுவனத்திற்கு வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. உலகளாவிய இந்திய வம்சாவளியினரின் அமைப்பான கோபியோ அமைப்பின் இலங்கை கிளையின் ஏற்பாட்டில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்றைய தினம் கொழும்பில் இடம்பெற்றது. கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் நடைபெற்ற இந்த கௌரவிப்பு நிகழ்வின் போது இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் மற்றும் அவரது பாரியார் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்வில் கோபியோ அமைப்பின் இலங்கை கிளையின் தலைவர் குமார் நடேசன் மற்றும் கோபியோ அமைப்பின் முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட உறுப்பினர்கள், அரசியல், சமூக மற்றும் இலங்கை வாழ் இந்திய பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.